நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பை வந்து கேஸ் ஸ்டவ் டபுள் burner போட்ட மாதிரி நம்ம இந்த அடுப்பை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து மூணுக்கு ரெண்டரை, முப்பத்தி ஆறுக்கு முப்பது அடுப்போட சைஸு. டுவெல் எம்எம் கல் போட்டு நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
அடுப்பும் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். அதில் போட்டுக்கூடிய இந்த மெட்டீரியலும் நம்ம ஹெவியாக தான் போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம ஸ்டீ ஸ்ட்ரெயிட் வாட்டத்தில் நம்ம burner கொடுத்துருக்கோம். ரெண்டு அடி அகலத்தில் அந்த burner இருக்குது. இதில் வந்து burner அதில் போட்டுக்கூடிய இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். எதுவுமே நம்ம லோக்கல் கொடுக்கல. நம்ம burner, ஆல்டல் hose, regulator, unit control எல்லாமே ரெகுலர் எல்லாமே ஹெவி தான். நம்ம அந்த மெட்டீரியலுக்கு மூணு மாதம் கேரண்டியோடு அந்த நம்ம அடுப்பு கொடுக்குறோம். அடுப்பும் நம்ம ஹெவியாக தான் ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு கிலோ வருது அடுப்போட வெயிட் மட்டும். இல்லை நம்ம டுவெல் எம்எம் கல் போட்டிருக்கோம். இன்ச்சஸில் சொல்லணும்னா அரை இன்ச்சு திக்னஸ்ஸு. கல்லோட வெயிட் வந்து அறுபத்தி நாலு கிலோ வருது கல்லோட வெயிட்டு. நம்மள்ட்ட parotta stove, கேஸ் ஸ்டவ் கல்லோட வந்து ஐயாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் வந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வருது. நம்மள்ட்ட எல்லாமே கஸ்டமைஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து கேஸ் அடுப்புல வந்து ஃபயர் உள்ள வச்சு கேட்பாங்க, ஹீட் அடிக்காத மாதிரி. அதிகமாக வந்து விறகு அடுப்பில் தான் கேட்பாங்க. கேஸ் அடுப்பில் ஒரு கஸ்டமர் வச்சு கேட்பாங்க, மாஸ்டருக்கு அனல் அனல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த மாதிரி வச்சு கேட்டாலும் நம்ம வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதுலேயே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒருத்தவங்க வந்து இட்லி கொப்பரை வைக்கிற மாதிரி கேட்பாங்க பக்கத்தில், அந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனல்லையே நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாலே நம்ம மாடல் நம்ம தொள்ளாயிரத்தி எழுபது வீடியோ கிட்ட நம்ம போட்டிருக்கோம். ஃபுல்லாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லேயே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்முடைய கம்பெனி திருச்சி அரியாமங்கலம் தொழில்பேட்டை பேக்சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.